ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பைட் போடலான்னு வந்திருக்கோம். நம்ம கூட யார் இருக்காங்கன்னா நம்ம தாஸ் ப்ரோ தான் இருக்காப்புல. தாஸ் ப்ரோ அப்புறம் அவங்க தம்பி எல்லாமே இன்றைக்கி பைட் போடுறதுக்காக வந்திருக்கோம். பார்க்கலாம் இன்றைக்கி மீன் அடிக்குதா, நமக்கு லக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பைட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு மீன் பிடிக்கிறதுக்கு. இதுதான் வந்து ஆக்சுவலாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மடவை மீன். ஜிடிக்கு மடவை மீன்னாலே வந்து ஒரு தனிப்பட்ட பிரியம். இதோட வாசனைக்கு வந்து பார்த்திங்கன்னா அது தண்ணிக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி மீன் தேடி ஓடியாந்துடும். அதுவும் இந்த ஜிடி வந்து உடையோட தேடி ஓடியாந்துடும். அதுவும் இந்த பைட் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருக்கிற பைட்டை வந்து நீங்கள் போட்டிங்கன்னு வச்சிங்களேன், ஜிடி அப்புறம் வந்து சீலா, அது ரெண்டு மீனுக்கும் வந்து செம்மையான அட்ராக்டிவாக இருக்கும். ஓகே கைஸ், இப்போ வந்து கியர்ஸ் வந்து நாங்கள் என்னென்ன யூஸ் பண்ணோம் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு ஃபிஷிங் பண்ணுறீங்கனாலே வந்து கியர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக ப்ராப்பரான கியர் செட் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் வந்து ஒரு நல்ல மீனை வந்து லேண்ட் பண்ண முடியும். அதுக்கு தான் நான் வந்து இந்த கியர்ஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத போடுறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி நாங்கள் பிடிச்ச மீனோட கியர் செட் என்ன அப்படின்னா, ராடு பார்த்திங்கன்னா எம்பளம் ப்ரோ, இது வந்து 11 ஃபீட் ராடு டைவா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரீல் வந்து உங்களுக்கு வந்து பென் பேட்டில் 3 6000. அப்புறம் வந்து அதேமாதிரி பிரைடு பார்த்தீங்க அப்படின்னா ஷிமனோ பிரைடு லைனு பார்த்தீங்கன்னா 80 LB லீடர் லைனு.
track எல்லாம் செட் பண்ணி எடுத்து வந்து
வேறு என்ன உங்களுக்கு டீட்டெயில் வேணும்? ஆக்சுவலாக இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் நாங்கள் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணுற கியர் செட்டு.
வச்சுட்டு கரெக்டாக செட்டப் பண்ணிவிட்டு ட்ராகை செட்டப் பண்ணிட்டு செட்டப் பண்ணிடுவோம். வச்சிட வேண்டியதான்.
காய்ஸ், எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ரைக்கு. பாருங்கள் ராடு எப்படி வளையுது அப்படின்றது. ராடு ஆக்சுவலாக பாறை மீன் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பலசாலியான ஒரு மீன். தண்ணிக்குள்ளே வந்து பாறை இடுக்கில் போய் வந்து ஒளிஞ்சி பார்க்கும். அந்தளவுக்கு வந்து இந்த ஒரு மீன் குடுகுடுன்னு ஓடி போய் எங்கேயாச்சும் பாறையில் ஒளிஞ்சிக்கிட்டு அங்கேருந்து எப்படிடா எஸ்கேப் ஆகலான்னு பார்க்கும். அந்த மீனை வந்து நம்ம இழுத்துட்டு வர்றது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். ஆக்சுவலாக இந்த ஏரியாவில் பாறை இல்லை, கொஞ்சம் லாங்கில் இருக்குது பாறை. இருந்தாலும் வந்து ரொம்ப சேலஞ்சிங், ரொம்ப ஃபைட் பண்ணோம் இந்த மீன் ஸ்டார்டிங்கில். பாருங்கள் எப்படி ஃபைட் பண்ணுது.
திருக்கி அடிச்சுன்னு வருது, திருக்கி அடிச்சுன்னு வருது. ஆ பேக் இருறா, வரேன் இருறா, எங்கேயும் போகாது இருறா. வருமே தான் இல்லை. முள்ளு சின்ன முள்ளு. வேலங்க வெட்டு.
கிட்டத்தட்ட கொண்டு வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கரைக்கு கொண்டு வந்தாச்சு. அலைகளோட வேகத்துலேயே நம்ம வந்து கொண்டு வந்துடுறோம். அலை வருது பார்த்திங்களா, அந்த அலை உள்ளே வரும்போது நம்மளை நோக்கி வரும்போது மீனை இழுத்துடணும். திரும்பி போகும்போது கொஞ்சம் அப்படியே ட்ராக் லூஸ் விடணும். அது மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து இழுத்து நம்ம வந்து கரைக்கு வந்து கொண்டு வந்தாச்சு. ஆக்சுவலாக பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், மீன் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இல்லை, கட்டுமஸ்தான உடம்பு சொல்கிறாங்களா, அதுதான் இந்த மீனோட உடம்பு வந்து அப்படி தான் இருக்கும்.
எவ்வளோ பெருசுடாப்பா அக்கா, ராட்சச மாதிரி, ராட்சச மாதிரி இருக்குது. ஹாய் ப்ரோ, வரையா இது.
இதான் இன்னைக்கு நம்மளோட பெரிய வெற்றி.
ஆ.
காய்ஸ், இந்த வேட்டை எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் மடவை மீனை தவிர வேற என்ன பைட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அதிரடியான மீன்பிடி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.